ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் thuraiyur அடிவாரம் கிளை சங்கத்தின் சார்பாக 24.02.2024 சனிக்கிழமையன்று மதியம் மற்றும் மாலை வேளையில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான புளி சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், இட்லி, பரோட்டா ஆகியவை சுமார் 350 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு சோமஸ்காந்தன், திருமதி விஜயலட்சுமி, பேரன் ஆதவ் பிறந்தநாள் சென்னை, தமிழரசி புவனா நக்கசேலம், சுரேஷ் புவனேஸ்வரி thuraiyur, சக்தி சரண்யா, மகள் தனுஷ்கா பிறந்தநாளை முன்னிட்டு அடிவாரம் டீ கடை. தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், VKR travels அடிவாரம், திரு பாலு, திரு சரத்குமார் அடிவாரம். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9786438098 மற்றும் 9443110135. நன்றி, வணக்கம்.